அதுக்கப்புறம் இப்ப எலெக்ஷனோட சூடுல திமுக வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த 4.5 வருஷம் திமுகவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுகவோட ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கேவலமான ஆட்சியை செய்து கொண்டிருக்கும் நாடக கம்பெனி முதல்வர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்றது எங்களுடைய கேள்வி.
Tamizhian pulse நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருக்கக்கூடியவர் அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படையுடைய தலைவர் திரு SRK Rajesh தேவர் அவர்கள் தான் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட பல விஷயங்களை பத்தி பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆனா திமுகவுடைய ஆட்சிகள் 4.5 வருட காலம் முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் இப்ப எலெக்ஷனோட சூடுல திமுக வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த 4.5 வருஷம் திமுகவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுகவோட ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ம்.
ஏன்னா கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, அப்புறம் பெட்ரோல் விலை வந்து 65 ரூபாய்க்கு குறைக்கிறேன்னாங்க, டீசல் விலையை வந்து 70 ரூபாய்க்கு குறைக்கிறேன்னாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சு மக்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான நிலைமையில இருக்காங்க.
ம்.
அப்போது திமுகவோட ஆட்சி நல்லா இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கேவலமான ஆட்சியை செய்து கொண்டிருக்கும் நாடக கம்பெனி முதல்வர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்றது எங்களுடைய கேள்வி, மக்களாகிய எங்களுடைய கேள்வி.
ம்.
ஏன்னா இன்றைக்கி மக்கள் பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கான். எந்த இடத்துல எந்த மாவட்டத்தில் மக்கள் வந்து நான் நல்லா இருக்கேன், என் மாவட்டம் நல்லா இருக்குது, என்னோட மக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு இன்றைக்கி யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இதில் வந்து உங்களுடன் ஸ்டாலின், உயிர்காக்கும் ஸ்டாலின், நாட்டை கெடுக்கும் ஸ்டாலின்னு பல அவங்களா ஒரு விளம்பர மாடல்களை மட்டும் அந்த விளம்பர மாயைகளை உருவாக்கிக்கிட்டு இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கி தமிழகத்தை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழகம் முற்றிலும் அழிவு பாதையை நோக்கி கொண்டு போகிறதுக்கு காரணம் இந்த விளம்பர மாடல், திராவிட மாடல் ஆட்சி என்பது அதுக்கு உண்மையாக இருக்கும்.
சரி, இவ்வளோ சொல்றீங்க, மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படி. ஆனா திமுக சைட்ல இருந்து எப்பயுமே இங்க பாலா இருந்த நேரம் தான் ஓடுதுன்ற மாதிரில பேசிக்கிட்டு இருக்காங்க.
சார், திமுகவுடைய அஜெண்டாவே வந்து அதுதான் சார். அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி பார்த்துட்டிங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 505 வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதில் எதையாவது ஒன்று மக்கள் நலம் சார்ந்து இது வரைக்கும் 100% நாங்கள் அதை வந்து நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து ஒரு பொய்யான வாக்குறுதி எதையுமே வந்து மக்களுக்கு வந்து நான் நல்லது செய்கிறேன்னு இன்ன வரைக்குமே திமுக அரசாங்கம் செய்தது கிடையாது. இதற்கு வந்து முன்னாடி இருந்த மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களோட ஆட்சியில் வந்து இந்த அளவுக்கு மக்கள் பெரிதும் பாதிப்படையலை.
ம்.
ஏன்னா அப்போது மக்களுக்கான ஆட்சி நடந்தது, மக்கள் வந்து பெரிதும் பாதிப்படையாமல் இருந்தாங்க. ஆனால் இது அப்படியே தலைக்கு அப்படியே நேருக்கு மாறாக வந்து இன்றைக்கி திமுக அரசாங்கம் வந்து அவங்களுடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்கள் இவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரணும், அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு மட்டும். அதுவும் இல்லாமல் அவங்களுடைய துறை சார்ந்த அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள், இவங்களுடைய வாரிசுகள், இந்த வாரிசு முறை அரசியல் ஆட்சியை மட்டும்தான் திமுக இது வரைக்கும் இந்த 4.5 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த 4.5 வருஷம் நீங்கள் ஒன்றுமே கழட்ட முடியாத இன்னைக்கு ஆட்சி முடிய போகிற நேரத்தில் வந்து நான் மக்களுக்கு கூட இருக்கேன், நான் உங்களோட இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? என்ன மக்கள், தமிழக மக்கள் வந்து உங்களுக்கு வந்து முட்டாளாக தெரியுதா?
சரி, இவ்வளோ சொல்றீங்க. ஆனா உங்களுடைய சமூகத்துக்கு தான் அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. திரு பழனிவேல் தியாகராஜனா இருக்கட்டும், இல்ல திரு மூர்த்தி அவர்களா இருக்கட்டும், அந்த சமூகத்தோடைய மக்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி தானே அவர் வந்து அவ்வளவு விஷயங்களை பண்றாரு. இது ஏன் உங்களுக்கு வந்து ரொம்ப தப்பா தெரியுது?
சார், எங்களுடைய சமூகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு எதை வச்சு சொல்கிறீங்க? நீங்கள் பிடிஆர் அவர்கள் எடுத்துக்கங்க, இல்லை அண்ணன் மூர்த்தி அவர்கள் எடுத்துங்க, இன்ன வரைக்குமே அவங்களோட தனிச்சு செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பிடிஆர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். இப்போ என்ன மினிஸ்டராக இருக்கார்? ஐடி விங்கில் இருக்கார்.
தொழில்நுட்பத்துறை மினிஸ்டர், ஐடி விங்ல இருக்காரு.
அவருக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. அவருடைய செயல்பாடு என்ன இருக்குதுன்னு பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. இப்போது சமூக நீதின்ற போர்வையில் எல்லா மக்களுக்கும் சமமான உரிமையை கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு பொய்யான பரப்புரையை தான் திமுக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்ன வரைக்கும் எந்த சமுதாயத்துக்கும் நாங்கள் வந்து குறிப்பாக எங்களுடைய முக்குலத்தோருக்காக மட்டும் நாங்கள் பேசலை, அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களோட நலனுக்காக திமுக என்ன வேலை செஞ்சிருக்கு அப்படின்றது எங்களோட கேள்வி.
சரி, அப்ப திமுக ஒண்ணுமே செய்யலைன்னா அதிமுகவும் அந்த மாதிரியான செயல்பாடுகள் தானே இருந்திருக்கு.
அப்படி இல்லையே சார். இன்னைக்கு அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு மக்கள் பாதிப்படையும் போது நேரடியாக மக்களை போய் கள ஆய்வு செய்கிறாங்க. அண்ணன் எடப்பாடியார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தென் மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தில் இருக்காரு. கிட்டத்தட்ட எல்லா பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறார். இங்கே டெல்டா மாவட்டத்தில் எடுத்துங்க, விவசாயிகள் பாதிக்கப்பட்டு அந்த கிட்டத்தட்ட 45,000 மெட்ரிக் டன் நெல் வந்து இன்னைக்கு அவ்வளவும் நாசமாக போயிட்டு இருக்கு. அந்த விவசாயி வந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கான். அங்கே நேரடியாக போய் பார்க்குறாரு. ஆனால் இதையே நம்மளுடைய விளம்பர மாடல் முதல்வர் என்ன பண்ணுறாரு, அந்த நெல்மணிகளை இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு ஷோகேஸில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டு ஒரு கேவலமான ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நம்ம எப்படி சார் ஏற்றுக்க முடியும்?
சரி, ஒரு முதல்வரானவர் அவரோட அலுவலக பணின்றது அதிகம். அவரு கொண்டு வந்து வச்சாது பாக்குறாருல, நெல்மணிகள் இதா போச்சு. இன்னும் சொல்ல போனா டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட போய் பார்த்தாரு, விவசாயிகளை போய் பார்த்தாரு, கண்டுகிட்டாரு. அப்புறம் ஏன் வந்து திமுக குறை சொல்றீங்கன்னு தான் நான் கேக்குறேன்.
சார், நீங்கள் வந்து மக்களுக்கான பணியை மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் மக்களை சந்திக்கிறதுக்கான பணியை மட்டும்தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு என்னை தேடி எல்லாமே கொண்டு வாங்க, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அதை எந்த வகையில் ஏற்றுக்க முடியும்? அதுவும் இல்லாமல் விளையாட்டு நலன்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காப்புல, திரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காப்புல.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அவர் என்ன வேலையை பணி மக்கள் பணி ஒழுங்காக மேற்கொள்கிறாரு? இங்கே பக்கத்தில் எடுத்துக்கிடுங்க, சென்னையில் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான் அவனோட வாழ்வாதாரத்துக்காக. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இது வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அவன் போராடினா கைது பண்ணுறீங்க, மக்களுக்கான விஷயங்களை வந்து மற்ற சமூக தலைவரோ இல்லை அமைப்பு தலைவர்களோ குரல் கொடுத்தா அவங்க மேலே அரசு வழக்கு தொடுத்து அவங்களையும் கைது பண்ணுறீங்க. இந்த அடக்குமுறை ஆட்சியை தான் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கேட்டால் 1 லட்சம் பேருக்கு நாங்கள் காலை உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க தூய்மை பணியாளர்களுக்கு. உங்ககிட்ட யார் உணவு கேட்டது? நீ அவங்களுக்கான வாழ்வாதாரம், அவங்களுக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தன்னா அவன் உழைச்சி அவன் சாப்பிட போகிறான், அவனோட குடும்பத்தை அவன் பார்த்துக்கிடுவான். அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதை விட்டுட்டு தனியார் மையத்தில் மட்டும் கொண்டு போய் எல்லாத்தையும் நீங்கள் அடகு வச்சிடுறீங்க. நீங்கள் அடகு வைக்கிறதுல மக்களையும் அடகு வைக்கிறீங்க. அப்புறம் எப்படி மக்கள் நல்லா இருப்பாங்க? இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து 40 கோடி 50 கோடியில் சென்னையில் கார் ரேஸு வச்சு பந்தயத்தை நடத்துனீங்க. இங்கே நம்மளுடைய பாரம்பரிய கலை கராத்தே, சிலம்பம், தற்காப்பு கலையில் சேர்ந்த வளரி, வாழ்வீச்சு, சுருள் வீச்சு, இந்த மாதிரி நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள் நிறைய அழிஞ்சிக்கிட்டு வருது.
ம்.
இன்றைக்கி அதை யாருக்காவது அதை எதையாவது முன்னெடுத்து பல்வேறு மாவட்டங்களுக்கு, இன்னைக்கு தென் மாவட்டம் எடுத்துங்க, இன்றைக்கி எவ்வளோ குழந்தைகள் நல்ல திறமை இருக்குது, ஆனால் வெளியில் கொண்டு வர முடியல. கேட்டால் இவங்க இந்த கேரம்க்கு கொடுக்குற முக்கியத்துவம், கிரிக்கெட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இன்றைக்கி இந்த நம்மளுடைய பாரம்பரிய கலைகளுக்கு கொடுக்கறது கிடையாது. அதுலேயும் நிறைய ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குது. இப்படி இருக்கும்போது இது எப்படி மக்களாட்சின்னு மக்கள் ஏற்றுக்க முடியும்?
இதுல இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிற விரும்புறேன்னா, திரு செல்வி கார்த்திகா, இப்ப கண்ணகி நகர் சேர்ந்த கபடி பிளேயர், அவங்களுக்கே வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் தான் வந்து இது பண்ணாங்க. ஆனா செஸ் விளையாண்ட அந்த குகேஷ் அப்படின்ற பையனுக்கு வந்து 5 கோடி ரூபா வந்து ஜெயிச்சதுக்கு கொடுத்தாங்க. இதுவே வந்து ஒரு முரண்பாடா உங்களுக்கு தெரியல?
அதுதான் சார் வந்து இதுதான் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
இந்த வந்து சமூக நீதின்ற ஒரு போர்வையில் இவங்க நடத்துகிற நாடகத்தை இதே தங்கை கண்ணகி நகர் கார்த்திகா வந்து அவங்க வந்து இன்னைக்கு ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு கோல்டு மெடல், ஒரு தங்க பெண்மணியாக இன்னைக்கு ஒரு சாதாரண இடத்துல இருந்து போயிட்டு இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எந்த ஒரு பின்புலம் கிடையாது அந்த சகோதரிக்கு. அவங்களுக்கு இந்த அரசு அதே மாதிரி அந்த தங்கை கூட விளையாண்ட ஒரு பெண்ணுக்கு, பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த பெண்ணுக்கு 3 கோடி ரூபா அந்த அரசாங்கம் நிதி உதவி கொடுத்துருக்கு. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 15 லட்ச ரூபா. இதில் என்ன பண்ண முடியும்? அதோட வாழ்வாதாரத்தை என்ன பண்ண முடியும்? இல்லை அந்த பெண் பிள்ளையோட கனவுகள், அடுத்தது அதோட படிப்பு, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது என்ன என்ன
இவங்க சொல்ற அதே சமூக நீதி இதுல வரலையே.
சமூக நீதின்றதே கிடையாது. இவங்க சமூக நீதி எங்கே எடுத்துகிட்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தெலுங்கர்கிட்ட, தெலுங்கர் ஆட்சியில் சமூக நீதியை கொண்டு போய் சேர்ப்பாங்க.
ம்.
ஏன்னா இந்த ஈவேரா ராமசாமி நாயக்கர்ன்ற ஒரு அந்த அடிப்படையில் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சமூக நீதி செயல்படும். மற்றபடி தமிழ் குடிகளான எந்த மக்களுக்குமே சமூக நீதி என்பது இவங்களுடைய வெற்று கனவு மட்டும்தான். இதுதான் உண்மையான விஷயம்.
சரி, அப்ப நீங்க தமிழ் குடி இதெல்லாம் பேசும்போது பார்த்தா உங்களுடைய ஆதரவு ஃபுல்லா வந்து நாம் தமிழருக்கு கொடுப்பீங்களா? அப்போ இந்த உங்க சமுதாய மக்கள் நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுக்கணுமா?
சார், தமிழ் குடிகள்னு பேசுறது செந்தமிழன் அண்ணன் சீமான் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ச்சியாக அந்த ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து வச்சுட்டு இருக்காரு. நாங்கள் அதில் பாராட்டுறோம். அதுக்காக வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வந்து அவரோட கொள்கை கோட்பாடுகள் வேற, எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் வேற. மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய தலைவர்களை தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. அதன்படி எந்த தலைவர் இருக்காங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு கொடுப்போம். அந்த வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு அனைத்து சமூக மக்களுக்காகவும் உழைக்கிறாரு. மக்களுடைய குறைகளை முதல்ல காது கொடுத்து கேட்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாம் விளம்பர மாடல் நடத்திக்கிட்டு அவங்களா ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்களே தவிர மக்களை சந்திக்கிறதுக்கான நேரம் கிடையாது. ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கு நேரம் இருக்குது. மற்றபடி வேற ஒரு விஷயங்களை பார்க்கணும்னா அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துக்கு கவனம் செலுத்துகிறாங்க. மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்களுக்காக சிந்திக்கிறதுக்காகவும் மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்காகவும் திராவிட மாடல் ஆட்சி இல்லை என்பதை இதை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆனா எனக்கு ஒரு சிம்பிள் கேள்வின்னு, நீங்க வந்து அதிமுக ஆதரிக்கிறீங்கன்னு சொல்றேன், சரியா? இன்னைக்கு அந்த கட்சியோடைய பார்வையா எப்படி இருக்குன்னா, அந்த கட்சி வந்து முழுக்க முழுக்க கவுண்டர் கட்சியாக மாறிட்டு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? ஒரு தேவர் சங்கத்தை சேர்ந்த இளைஞனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏன் அதிமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்? இதுக்கு முன்னாடி அதிமுகவோட அந்த வரலாறுங்கிறது வேறு இல்லைங்களா? டிடிவி தினகரன் இருக்காரு, இவங்க சசிகலா அம்மையார் இருந்தாங்க, இவங்கெல்லாம் முக்குலத்தோர் சமூகத்திற்கு ஓபிஎஸ் இருந்தாரு. ஓபிஎஸ் அவர்களும் வந்து முக்குலத்தோரோட வாக்குகளை பெறுவதற்கு ஒரு பெரிய இதா இருந்தாரு. இன்னைக்கு நான் பார்க்கும்போது அது வந்து ஒரு கவுண்டர் கட்சியா தெரியுது. அதுல கவுண்டர் சமூகத்து மக்களுடைய இதுதான் ஆதிக்கம் அதிகமா இருக்குன்ற ஒரு நினைப்பு எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. நான் ஏன் அதிமுகவை ஆதரிக்கணும்?
இது வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அதிமுக கட்சி வந்து கவுண்டர்கள் மட்டும் அப்படின்ற ஒரு சாயலில் சொல்கிறீங்க.
இல்ல, நான் அப்படி சொல்லல.
இல்லை, இது வந்து அந்த புரிதல் வந்து முதல்ல தவறான புரிதல்.
அந்த அமைப்போடைய
ஏன்னா மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து இப்போ வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வந்து நான் பரிந்துரை பண்ணுறேன் மத்திய அரசுக்கு அப்படின்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் பாரத ரத்னா விருதையும் வந்து அவர் தான் பரிந்துரை பண்ணுறதா பேசியிருக்காங்க. அந்த வாக்குறுதியை கொடுக்கும்போது அப்போது அவர் இப்போ ஒரு சிலர் யோசிக்கிற மாதிரி இது கவுண்டர்களுக்கான ஆட்சி அவங்களுக்கான கட்சி அப்படின்னு கொண்டு போனோம்னா அவர் ஏன் மற்ற சமூகத்துக்கு வந்து பேசணும்? இப்போ எங்களுடைய முக்குளத்தூருக்கு பேச வேண்டிய வேலை இல்லையே. எங்களுடைய முக்குளத்தூரில் இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவியாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலா அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இருக்கிறாங்கன்னா இன்றைக்கி டிடிவி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, நேரடியாக போயிட்டு திராவிட மாடல் முதல்வர் கூட கை கோத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ உங்களுடைய கொள்கை என்ன? நீங்கள் எதை நோக்கி அரசியல் பயணத்துக்கு வந்தீங்க? இந்த மக்களுக்கும் இந்த எங்களோட சமுதாய மக்களுக்கும் ஒரு ஒரு வாழ்வு முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு வர்றீங்க. அப்போ நீங்கள் உங்கள் கொள்கை கோட்பாடுகளை மாற்றிட்டு போகும்போது உங்கள் பின்னாடி நாங்கள் எப்படி வர முடியும்? அப்போ நாங்கள் சுயமாக சிந்திக்கிறோம். எங்களுக்கான தலைவர்கள் நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் எங்களுடைய சமுதாயன்றதுனால உங்களோட கருத்தியலை நாங்கள் திணிக்க முடியாதுல்ல.
எங்களுக்கு பசின்னா நாங்கள் தான் சாப்பிட்டாகணும். அப்போது எங்களுக்கு சுயமாக சிந்திக்க தெரியும். இன்றைக்கி மக்களோட பிரச்சனை யார் முன்னெடுக்கிறாங்க அப்படின்றதில் தான் நாங்கள் தீர்வு காட்டிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து அண்ணன் எடப்பாடியார் வந்து முழுக்க முழுக்க அனைத்து சமூக மக்களோட நலனுக்காக போராடிட்டு இருக்காரு.
என்ன இதுல ஒரு சின்ன ஒரு இது, ஸோ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, பாரத ரத்னாவுக்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவரையாவோட பேரை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காரு அப்படின்னு.
மத்திய அரசுக்கு. ஆமாம்,
முத்துராமலிங்க ஐயாவோட பேரை பரிந்துரை பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு, பாரத ரத்னாவுக்கு என்ன பண்ணாருங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? ஸோ அதுக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இப்போது இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இந்த நாயக்கர் சமூகத்தை மட்டும்தான் முதன்மை காட்டிக்கிட்டு இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து பாரத ரத்னா விருதுக்கு வந்து எங்களுடைய பசும்பொன் சித்தர் பெருமகனாரை வந்து நாங்கள் ஏன் கேட்குறோம்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பவர் சாதி கட்சி தலைவர் கிடையாது. முதல்ல எல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. எங்கேயாவது அவருடைய கொள்கையிலேயோ அவருடைய ஏதாவது ஒரு நடைமுறையில் என்னோட சமூகத்துக்கு மட்டும்தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய வாழ்வியலுக்கு மட்டும்தான் நான் பயன்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எந்த இடத்துலையாவது பதிவு பண்ணியிருக்காரா பாருங்க. அப்படி கிடையாது. ஏன்னா அனைத்து மக்களோட நலனுக்காக குரல் கொடுத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
ம்.
அப்போது எல்லா சமுதாய மக்களும் இங்கே மதுரையில் எடுத்துக்கிடுங்க, மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பிற மதத்தை பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் உள்ளே வர முடியாது, அப்படி ஒரு சட்டம் இருந்தது.
ம்.
அதை உடைச்சது யார்? தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ளே கொண்டு போனது முதற்கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அப்போ நீங்கள் ஏன் அவரை வந்து ஒரு சாதிய தலைவராக கட்டமைப்பு பண்ணுறீங்க? அந்த சாதிய தலைவராக நீங்கள் கட்டமைப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் முக்குலத்தோருடைய வளர்ச்சியை வந்து தடுத்துடலாம் அப்படின்னு இந்த திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதையே வந்து இன்னைக்கு ஈவேரா ராமசாமி நாயக்கரை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அவர் என்ன பண்ணார்? தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காரு? கடவுள் மறுப்புன்னு சொல்லிக்கிட்டு அப்படின்றது அவரோட கொள்கையில் முதல் கொள்கை. இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கட்டும், மற்ற நிர்வாகிகளாக இருக்கட்டும், இன்னைக்கு யாராவது கடவுள் சாமி கும்பிடாமல் இருக்காங்களா?
கிடையாது.
இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணிட்டு இருக்கான்? நேராக போகிறான், கோயிலில் போயிட்டு பரிவட்டம் கட்டிக்கிறான், மாலையை போட்டுக்கிறான், எல்லாத்தையும் பண்ணிக்கிறான், குங்குமம் வச்சுக்கிறான், விபூதி வச்சுக்கிறான். அப்போ நீ பெரியார் ஆதரவாளர் தானே, நீ ஏன் வைக்கிற? இதுவும் இல்லாமல் நான் இப்போ ஒன்று கேட்டுக்கிறேன், இதன் ஊடல் வாயிலாக பெரியாரை தூக்கி பிடிக்கிறவங்க, பெரியார் கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள், நீங்கள் எதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் கழுத்தில் தாலி இருக்குது, அதை கழட்டிடுங்க. நீங்கள் தான் பெரியாரிஸ்டாச்சே. பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? தாலி என்பது ஒரு அவமரியாதை, என்ன அடக்குமுறை சின்னன்னு தானே சொல்லியிருக்காரு. அப்போ அதை எடுத்து போட்டுடுங்க, எல்லாரும் எங்கே வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் போயிடுங்க. அப்படி ஒரு கலாச்சார சீர்கேடான விஷயத்தை தானே பெரியார் திணிச்சிருக்காரு. அப்புறம் அப்பேற்பட்ட ஆளை வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? எங்களுடைய தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் வந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் முழுமையாக இரு கண்களாக அவருடைய இறுதி மூச்சு வரை வாழ்ந்துக்கிட்டு இருந்தவர். அதுதான் வந்து இன்னைக்கு நாங்கள் ஆறு படை முருகரோடைய கோயில் வந்து 6 படை, 7ஆம் படை முருகராக நாங்கள் இன்னைக்கு வணங்கிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும் கிடையாது, அனைத்து சமூக மக்களும் இன்னைக்கு வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் வந்து எங்களுடைய பாரம்பரியத்தையும் எங்களுடைய கலாச்சாரத்தையும் நீங்கள் மறைக்கணும், முழுக்க முழுக்க இதை அழிச்சிடணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த மத பிரச்சனை சாதி பிரச்சனையை கையில் எடுத்துட்டோம்னா அவன் அவன் அடிச்சுக்கிட்டு கிடப்பான். நம்ம அந்த நேரத்தில் இந்த திராவிட மாடல் வந்து தெலுங்கு மாடல் ஆட்சியை கொண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படின்றதுல திமுக நிலையான ஒரு நிலைப்பாடில் இருக்குதுன்னு இந்த நேரத்தில் சொல்கிறேன்.
சரிண்ணா, இப்போ அந்த தேவர் சரி, இப்போனா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவுடைய ஜெயந்தி வந்து வருது இல்லைங்களா? இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்க்க போறாரு இல்லைங்களா? சோ போன தாட்டி ஒரு இந்த எலெக்ஷன் நெருக்கத்துல வந்து இந்த மாதிரி ஜெயந்தி நடந்தப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தாரு இல்லைங்களா? அப்போ வந்து மக்கள் மத்தியில ரொம்ப ஒரு கலைபுரம் நடந்துச்சு, ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு மக்கள் மத்தியில. இப்போ இந்த தடவை வரும்போது அவருக்கு ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? தேவர் சமூகம் அவரை வந்து ஒரு இதாக ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த போன வருஷம் வந்து குரு பூஜையில் வந்து அண்ணன் எடப்பாடியார் வரும்போது சிலர் வந்து கருப்பு கொடி காட்டினதாக வந்து ஒரு செய்தியை நம்ம பார்த்துருப்போம். எல்லாருமே ஊடக வாயில பார்த்தது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாரையும் பிடிச்சிட்டா அது வந்து ஏற்றுக்க முடியாது. ஒரு சிலர் இந்த திராவிட கைக்கூலிகளாக இருக்கக்கூடியவங்க எடப்பாடியாரை விமர்சனம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சித்தாந்தத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதையே சமூகம் சார்ந்த தலைவர்களுக்கு ஒரு கேள்வியை நான் எழுப்புறேன் இந்த நேரத்தில். அதிமுக கட்சியை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க தேவர் சமூகம் அப்படின்னா, நீங்கள் எந்த அரசியல் கட்சி தலைவர்களை ஆதரிக்க சொல்கிறீங்க? அதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்குது? அப்போ நீங்கள் திமுகவை ஆதரிக்க சொல்கிறீங்களா? ஒட்டுமொத்த தேவர் சமூகமும் வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்குறீங்களா? அப்படி கேட்கறதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? 4.5 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து இந்த கிண்டியில் இருக்கக்கூடிய தியாகிகள் மண்டபத்தில் வந்து வீர பேரரசி, பெண்ணினத்தின் பெருமைமிகு பேரரசி வேலுநாச்சியாருக்கு செலவு வச்சிருக்கீங்க. ஏன் இவ்வளோ வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்க, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா வேலுநாச்சியாரோட புகழ் என்னன்ட்டு? இன்றைக்கி எல்லா இடத்துலையும் தொடர்ச்சியாக வந்து திமுகவுடைய தலைவர் வந்து கருணாநிதி அவர்களுடைய பெயரை வந்து கொண்டு போய் வைக்கிறீங்க. பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வைக்கிறீங்க. ஆனால் இந்த மண்ணுக்காக போராடின சுதந்திர போராட்ட தியாகிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. மாவீரர் மருதுபாண்டி மருது சகோதரர்கள் இருக்காங்க, அன்னை வேலுநாச்சியார் இருக்காங்க, வஉசி சிதம்பரம் பிள்ளை இருக்காப்புல, இன்னும் பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க. இப்போது அந்த நம்மளுடைய வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க ஒரு கோவில் தஞ்சை பெரிய கோயில். அதை கட்டின ராஜராஜ சோழனுக்கு இன்ன வரைக்குமே இங்க ஒரு மணிமண்டபம் கிடையாது. அப்போது இது அவ்வளோ ஒரு கேவலமான ஆட்சியை தான் இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கான். இவங்களோட அஜெண்டா முழுக்க முழுக்க தமிழர்களோட வரலாறை முற்றிலும் அழிச்சிடணும். அழிச்சிட்டு நாம் சொல்கிறது தான் வரலாறு, பொய்யான வரலாறுகளை பரப்பி இன்னைக்கு ஜாலியன் வாலாபாக் படுகொலையை எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க, பெரிய படுகொலைன்ட்டு. ஆனால் அதை விட திருப்பத்தூர் படுகொலை என்பது தான் மிகப்பெரிய உலக வரலாற்றில் ஒரு கொடூரம் நடந்தது. அதை இன்னைக்கு யாராவது பேசுகிறோமா? கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு பாட புத்தகத்திலேயா இருக்கட்டும், மற்ற விஷயத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரோட பெயர் வருது, விளையாட்டு நலன்துறை அமைச்சரோட பெயர் வருது. இவங்களுக்கு பேர்லாம் வர்றதுக்கான தகுதி என்ன இருக்குது? இவங்களுக்கு என்ன முதல்ல அடிப்படை தகுதி இருக்குது இவங்க பேர் வர்றதுக்கு? நாட்டுக்காக போராடி உயிர் சிறைவாசம் கண்டு உயிர் நீத்த தியாகிகளோட பேர் எங்கேயுமே கிடையாது. தியாகிகளுக்கான உண்மையான அந்த மணிமண்டபங்கள் எங்கேயும் கிடையாது. எங்கே பார்த்தாலும் முழுக்க முழுக்க கருணாநிதி கருணாநிதி கருணாநிதினு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போது அந்த மாடலேஷனை பின்பற்றி நம்மளுடைய நாடக கம்பெனி முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்கே பார்த்தாலும் உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், நாட்டை நாசமாக்கும் ஸ்டாலின், ஆமாம், நாட்டை காக்க கிடையாது, நாட்டை நாசமாக்கும் ஸ்டாலின் அப்படின்ற திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காரு.
நலம் காக்கும் ஸ்டாலின், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்றது அவர் என்ன அவரோட அஜெண்டா என்னன்னா, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், ஆனால் நாங்கள் அடமானம் வச்சுடுவோம். அதுதான் அவருடைய திட்டம். தமிழ்நாட்டு மக்களையும் அடமானம் வச்சிடுவோம், தமிழ்நாட்டையும் அடமானம் வச்சிடுவோம். பக்கத்து மாநிலத்தை எடுத்துக்கிடுங்க சார், அந்த மாநிலம் வந்து என்ன அளவுக்கு அவங்களுடைய கனிம வளங்களை பாதுகாக்கிறாங்க, அவங்களுடைய மாநிலத்துக்கான வளர்ச்சிகளை எவ்வளோ கொண்டு வராங்கன்றத பக்கத்து மாநிலத்தை பார்த்து நம்மளுடைய மாநில முதல்வர் வந்து தெரிஞ்சுக்கிடணும். இதை தான் நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம்.
சரிண்ணா, எனக்கு ஒரு சின்ன ஒரு இதுதான், எனக்கு இன்னும் அந்த கிளாரிஃபைடிங் வரல. ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த பையனாக நான் இருக்கும்போது, முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த நான் ஒரு இளைஞனாக இருக்கும்போது, நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட் பண்றேன். நான் ஏன் அதிமுகவை நான் ஆதரிக்கணும்? நான் ஏன் வந்து எனக்கு வந்து டிடிவி தினகரன் என்னுடைய சமூகத்தை சார்ந்து ஒரு பெரிய தலைவராக இருக்கிறார். வெளியே போன ஓபிஎஸ் தேனி மாவட்டத்தில் அவர் வேற, சரிங்களா? நான் ஒரு வேளை ஏடிஎம்கேவோட கேண்டிடேட் நிற்கிறாங்கன்னா, இப்போ டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ்க்கு எதிர் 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 திசையில இருக்காரு, சாரி இபிஎஸ்க்கு எதிர் திசையில இருக்காரு. அப்படி இபிஎஸ்க்கு எதிர் திசையில இருக்கும்போது நான் ஏன் திரு eps அவர்களை வந்து நான் ஆதரிக்கணும்? நான் ஏன் அதிமுகவை வந்து நான் ஆதரிக்கணும்? நான் ஏன் எனக்கு நாங்க ரெப்ரசன்டேஷன் யார் இருக்கா?
நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு ஒரே பதில் வந்து இந்த டிடிவி தினகரனாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், முதல்ல நீங்கள் தனிச்சு உங்களுடைய முக்குலத்தோருக்காக முதல்ல நில்லுங்க. நீங்கள் முதல்ல உங்களோட கொள்கையே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முழுக்க முழுக்க திராவிட மாடலில் தான் கை கோத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களை நம்பி நாங்கள் எப்படி வர முடியும்? இப்போ
எப்படி நீங்க திராவிட மாடல்ல கை கோத்துட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க?
ஆமாங்க, இன்னைக்கு மக்களுக்கான இந்த சமூகத்துக்காக என்ன நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது, நிறைய அந்த தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டா நிறைய கொலைகள் நடக்குது. அதுக்கெல்லாம் இன்ன வரைக்கும் ஆனால் டிடிவி தினகரன் என்ன கண்டனம் கொடுத்துருக்காரு? ஒன்றுமே கிடையாது. இந்த திராவிட மாடலுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் தான் கொடுக்குறாரு. ஏன்னா செத்து போனவன் எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன், நீங்கள் யாருக்கு குரல் கொடுக்கணும்? யாரோட பிரதிநிதியாக இருக்கீங்க? எங்கள் சமுதாய பிரதிநிதி தானே. அப்போ நீங்கள் தானே குரல் கொடுக்கணும். அப்போ நீங்கள் அது கொடுக்கலையே. அப்போது எந்த ஒரு வகையிலையுமே எங்கள் சமூகத்துக்காக நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னா உங்களை எந்த அடிப்படையில் நாங்கள் நம்பி வர முடியும்?
நீங்க எந்த ஆணவ கொலையை பத்தி பேசுறீங்க? இப்ப நடந்த கவின் கொலையை பத்தி பேசுறீங்களா?
கவின் கொலையை பற்றி நான் அது ஆல்ரெடி நடந்துருச்சு. மதுரையில் சொக்கம்பட்டியில் ஒரு கொலை நடந்தது, தம்பி ராம் பிரகாஷோட கொலை.
ஆ ஆ. ராம் பிரகாஷ் கொலை வழக்கு. ஆ ஆ ஆ.
அந்த கொலை வழக்கு என்ன நடந்தது? அதுக்கு என்ன நியாயம் கிடச்சிது? அந்த பொண்ணு வந்து அந்த பாதிக்கப்பட்ட ராம் பிரகாஷோட மனைவி 2 மாதம் கர்ப்பிணி. அந்த பெண்ணுக்கு அந்த குழந்தைக்கு என்ன இருக்குது வாழ்வாதாரம்? எல்லாம் அதுக்காக போராடின சமுதாய தலைவர்கள், முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் எல்லாருமேலேயும் PCR வழக்கு போட்டிருக்காங்க.
ம் ம் ம்.
போராடினதுக்கு PCR வழக்கா? எங்களோட கேள்வி அதுதான். பாதிக்கப்பட்டது எங்களுடைய சமுதாயத்து இளைஞன். அப்போ அதுக்கு முதல்ல குரல் கொடுத்து அவங்களுக்கான நியாயத்தையும் நீதியும் பெற்றுக் கொடுக்க வேண்டியது யாரோட கடமை? அண்ணன் டிடிவியோட கடமை, அம்மையார் சசிகலாவோட கடமை, ஐயா ஓபிஎஸோட கடமை. ஏன்னா நீங்கள் தானே எங்களுடைய பிரதிநிதியாக இருக்கீங்க, வெளியில் காட்டிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் அப்படி பண்ணுறீங்களா? இன்ன வரைக்கும் பண்ணலையே. அப்போ நாங்கள் எப்படி உங்களை ஆதரிக்க முடியும்? உங்களை எப்படி உங்களை பின்தொடர்ந்து வர முடியும்? அப்புறம் எப்படி நான் வந்து ஒரு முக்குலத்தோர் இளைஞராக இருந்துக்கிட்டு நான் வந்து உங்களை சப்போர்ட் பண்ணுறேன், உங்கள் பின்னாடி நான் வரேன்னு சொல்ல முடியும்? அப்போ எங்களுக்கு யார் எங்களோட பிரச்சனை யார் கேள்வி எங்களுக்காக காது கொடுத்து கேட்குறாங்களோ அவங்க பின்னாடி தான் நாங்கள் போக முடியும்.
சரி, ஓகே, நான் இதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எங்களுக்காக யாரு காது கொடுத்து கேட்கறாங்களோ வேணாம். ஆனா என் சமூகத்தை சார்ந்து என்னை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நிலைமையில அதிமுக யார் இருக்கிறா?
எப்படி எப்படி புரியல?
அதாவது இப்போ நான் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருவனாக நான் கேட்கும்போது என் சமூகத்தை சார்ந்து ஒரு பிரதிநிதித்துவமாக அங்க யார் இருக்கிறா? ஒரு ஹை இன்சைடு பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய லெவல்ல இரண்டாம் கட்ட தலைவராகவோ முதல் கட்ட தலைவராகவோ அடுத்த கட்ட தலைவராகவோ யார் இருக்கிறான்னு நான் கேட்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சார்ந்து சமுதாய பணி இல்லை மக்களுக்கான தேவைகள்னு பார்க்கறது கிடையாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும் மக்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் வந்து எல்லா சமூகத்தோட மக்களும் வந்து நல்லா இருக்கணும், அவங்களுடைய வாழ்வியலை மாற்றணும் அப்படின்ற கொள்கையில கொண்டு போய்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்களோட சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் வந்து மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் RB Udhayakumar இருக்காரு. அப்போது அவரோட ஒரு பிரதிநிதி அந்த இதில் அடிப்படையில் தான் நாங்கள் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அவங்கள மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா மக்கள் அந்த முக்குலத்தோருக்காக வந்து குரல் கொடுக்குறாரு, களப்பணியில் செய்கிறாரு. இப்போ கூட பாருங்கள், நாளைக்கு வந்து thevar jayanthi, எல்லா பணிகளும் எல்லா அமைச்சர் பெருமக்களும் பசும்பொன் நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் RB Udhayakumar அவர்களும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு தொடர்ச்சியாக முக்குலத்தோருக்கு என்னென்ன பிரச்சனைகள் பாதிக்கப்படுமோ அங்கே முதல் குரலாக கொடுக்கறது அண்ணன் RB Udhayakumar கொடுக்குறாரு.
ம் ம் ம்.
இதை வந்து நாங்கள் அந்த வகையில் நாங்கள் பெருமைப்படுறோம். அப்போ எங்களுடைய சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கறதுக்கு அதிமுகவில் ஒரு பிரதிநிதி இருக்காரு அப்படின்றத நாங்கள் பார்க்குறோம். அதுக்கேற்ற மாதிரி அதோடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார் வந்து அதுக்கு முழுவதும் ஆதரவு கொடுக்குறாங்க, சமநிலையில செயல்படுறாங்கன்றதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இல்ல, இது ஏன் இப்ப நான் கேட்டேன்னா, இப்போ வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. திரு RB Udhayakumar அவர்கள் துணைத் தலைவராக இருக்கிறார். இதுக்கு நேர் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா திரு டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலா அம்மையாரா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், இவங்க 3 பேருமே முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்து செயல்படக்கூடியவர்கள், தலைவர்களாக பார்க்கப்பட்டவர்கள் இல்லையா? இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த ஒருவர் அட்டாக் பண்ணும்போது அப்போ என்னோட சமூகத்துக்கு இவங்க தவறு செய்யறாங்களா, என்னோட சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குல்ல, என்னோட சமூகத்துக்கு வந்து எதிரா இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வை இருக்குல்ல, இதை வந்து எப்படி நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணுவீங்க?
இப்போ இந்த 3 தலைவர்களும் நீங்க குறிப்பிடுறீங்க.
நான் வந்து ஓபிஎஸ் அவர்களை நான் தலைவரா நான் சொல்லல, அவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு தோற்று போன அரசியல்வாதி.
ம்
நீங்க அவரை விட்டுருங்க, அவரை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி எடுத்துக்கலாம். மற்ற 2 பேருமே வந்து அரசியல்ல கோல வச்சுனவங்க, 2 பேருமே ஒரு பவர் சென்டரா இருந்தவங்க இல்லையா?
ம்
ஜெயலலிதா அம்மையார் எப்ப எல்லாம் வந்து ஆட்சி அமைச்சாங்களோ அப்பெல்லாம் இவங்க 2 பேரும் தான் வந்து ஒரு பவர் சென்டர், அந்த சமூகத்திற்கான ஒரு பவர் சென்டரா இருந்த போது இப்ப எனக்கு அந்த இது இல்லை இல்ல, ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைச்சாலும் என்னுடைய பவர் சென்டருங்கிறது அங்க ஒண்ணு இல்ல இல்ல.
ஓகே. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், பவர் சென்டராக நீங்கள் இருக்கணும்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் தனிச்சு நிற்கணும். தனிச்சு நின்று முக்குலத்தோர் சமுதாயத்துக்காக நான் நிற்கிறேன், என்னோட சமுதாய மக்களோட வாழ்வியல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அண்ணன் டிடிவி அவர்கள் தனிச்சு நின்று ஒரு அறிக்கை கொடுக்கணும். எந்த கூட்டணியும் வேணாம், முக்குலத்தோரை மட்டும் நான் நம்பி நிற்கிறேன், அரசியல் களத்தில் நிற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
இல்லை அம்மையார் சசிகலா, இல்லை அம்மையார் சசிகலா சொல்ல முடியுமா?
அவருன்னு இல்லைன்னா எந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
முடியாதுல்ல. அப்போது உங்களுக்கான தலைவர்கள் நீங்கள் தானே தேர்ந்தெடுக்கிறீங்க. தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் எப்படி கொண்டு வரீங்க? ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து உங்களுக்கு சாதகமான விஷயமா மாற்றிக்கிறீங்க. சமுதாயத்துக்காக நீங்கள் நல்லது பண்ணலை, உங்களுக்கு என்ன நல்லது, உங்களுக்கு மினிஸ்ட்ரியில் இடம் கிடைக்குதா, இல்லை எத்தனை சீட்டு கிடைக்குது அப்படின்றதுல நீங்கள் அதை மட்டும்தான் வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போது ஒரு நிலைப்பாடு இல்லாமல் செயல்படக்கூடிய உங்கள் பின்னாடி முக்குலத்தோர் இளைஞர்கள் எப்படி வருவாங்க, எந்த நம்பிக்கையில் வருவாங்க அப்படின்றது எங்களுடைய கேள்வி.
சரி, அப்ப நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதை பார்த்தா முக்குலத்தோர் சமூகமானது அதிமுகவின் சைடு ஆதரவு கொடுக்கும் அப்படின்றத சொல்றீங்க, அப்படி நான் புரிஞ்சுக்கலாமா?
இப்போது வரக்கூடிய 2026 தேர்தலில் முழுவதுமாக 99% தேவரின மக்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு தான் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. ஏன்னா இன்னைக்கு யாரும் வந்து எல்லாரும் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நமக்கான தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி நாளையே நம்மளுடைய இளைய சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்போது நமக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பிரதிநிதியை தான் நாம் தேர்ந்தெடுக்கின்றதுல முக்குலத்தோர் எப்பவுமே தெளிவாக இருப்பாங்க. அதனால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்குலத்தோரோட பெரும்பான்மையான ஆதரவு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு தான் இருக்குது. இதுதான் உண்மை.